BJP தேசிய செயற்குழுவில் இதுவரையிலும் முடிவு பண்ணல. தனியாக நிற்க போகிறோமா கூட்டணியில் போக போகிறோம்னா அது முடிவாகல. இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம் மீட்டிங் நடக்கும், அப்போ முடிவு பண்ணும். ஊழல் ஆட்சி, மக்களுக்காக இருக்கிற வசதிகள் ஒன்றும் ஏற்பாடு செய்ய முடியல. எல்லா நகரத்துலேயும் திருட்டு ஏராளமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் வந்து இந்த ஆட்சி இந்தியாவில் இருக்கிற மாநில மோசமான ஆட்சி. இதை அடுத்த தேர்தலில் தோற்கடிக்க வேண்டும். ரெஸ்டிங் பக்கத்தில் தானே போய் பாருங்களேன். கொஞ்சம் அனுதாப்பு கொடுத்துட்டு வாங்க, ஜெயிலில் போக போகிறாங்க. கொஞ்சம் நல்லா உடம்பெல்லாம் பார்த்துக்கிட்டோம். அப்புறம் பெயில் வந்து உடம்பு சரியாலுன்னு கேட்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டில் கட்டாயமாக தோற்று போயிடுவோம்.
கண்டிப்பா ஜெயில் உறுதிங்கிறீங்க.
கட்டாயமாக தப்ப முடியாது. ஓ, வைகோ சொல்கிறது தான் நீங்கள் நம்புவேலா? பிரபாகரன் உயிரோடு இருக்கன்னு இப்பயும் சொல்கிறாரா இல்லையா? அந்த நம்பிக்கை வச்சுட்டு இருக்கட்டும், கண்ணீர் விட்டுட்டு இருக்கணும். அது உனக்கு என்ன வைத்தறிச்சல் இதில்? இது தமிழ்நாடோட வியாதியே தானே. நடிகர் எல்லா கட்சியிலும் இருக்காளே, நான் ஒரு கட்சியில் வந்து மட்டும் எதுக்காக வந்து சொல்ல முடியும்? VK Singh அப்படி பேசலை. நீங்கள் பத்திரிகைக்காரன் தான் எல்லாம் போய் சொல்லியிருக்கேன். அவன் மேலே கேஸ் போட்டோம். நான் அவருக்காக வாதம் பண்ணுவேன், அதை வந்து காலி பண்ணிவிடுவேன் ஒரு ஒரு நாளுக்குள்ளேயே. இது எல்லாம் மிகப்பெரிய பொய். இது காங்கிரஸும் வெளிநாட்டோட சக்திகளும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க. அவன் கொடுக்கட்டுமே, அவெல்லாம் எல்லாரும் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸ்காரரும். அவளுக்கு முதல்ல அந்த அவார்டே கிடச்சிருக்கக்கூடாது. இப்போ திருப்பி கொடுக்குறாரு. இனிமேல் அதை வந்து எல்லா கட்சி சார்பாக தான் காங்கிரஸோட 60 வருஷத்தில் இவளுக்கு தான் கிடச்சிது. யாருக்கு வந்து கொஞ்சம் தேசபக்தி இருந்தோடும் அவளுக்கு கிடைக்கல. என்ன இப்போ ஒரு 1000 பேருக்கு கிடச்சிருக்கு இது வரலையும். அதில் ஒரு 40 பேர் கொடுத்தா அதுக்கு என்ன மதிப்பு இருக்குது? கட்சிக்குள்ளே வந்து ஒரு வருத்தம் வந்து அதிகமாக கொண்டு வரலன்னு நீங்கள் வெளியில் இருக்கிறவர்கள் வந்து அதிகம்னு சொல்கிறேன். இந்த நாட்டில் வந்து 80% ஹிந்து பற்றி பேசினா தவறா? அதான் நான் கேட்குறேன். இது வரலையும் நீங்கள் எல்லோரும் அடிமையாக இருந்திருக்கீள். வெள்ளைக்காரனோட மனப்பான்மை உருவாக்கப்பட்டது உங்களுக்கு. அதுக்காக வந்து ஹிந்து என்ன பண்ணாலும் தவறு, சிறுபான்மை மக்கள் என்ன செஞ்சாலும் தேவை. இது மாதிரி ஒரு மனப்பான்மையை வந்து நாங்கள் மாற்றுறதுக்காக பார்க்குறோம்.
என்ன புதுசாக பண்ணியிருக்கான்னு சொல்லுங்க. ஒரு மதத்துக்காக என்ன சொல்லியிருக்கோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? எல்லா கோயிலும் இன்றைக்கி ஆட்சி கையில் இருக்குது. ஒரு மசூதி இருக்கா? ஒரு சர்ச் இருக்கா? நீங்கள் வந்து சொல்கிறேன் வந்து இந்துக்காக நாங்கள் சொல்கிறோன்னு, இந்து தான் ஜாஸ்தி பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த 60 வருஷம் 70 வருஷத்தோட சுதந்திரம் பெற்ற பிறகு இந்து தான் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த காங்கிரஸ் கட்சி வந்து இந்துவை வந்து அலட்சியம் பண்ணி ஆட்சியை நடத்திருக்கார்கள். அதை அந்த பேலன்ஸை நாங்கள் கரெக்ட் பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கான்ஸ்டிடியூஷனில் ஆர்டிகல் 48 எழுதியிருக்கு, ஆட்சிக்கு வந்து முயற்சி பண்ணோம் வந்து பசுமாடை வந்து தற்கொலை பண்ணக்கூடாதுன்னு. அது அங்கே எப்போ வந்து கான்ஸ்டியூஷனில் எழுதியிருக்கோ அது நீங்கள் வந்து எதை எப்படி பண்ண முடியும்? நீங்கள் பாகிஸ்தான் கான்ஸ்டிடியூஷன் படியாக நடத்த முடியாது. அது சரியாக நடக்கலை இது வரலையும். நடக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கேன் பிரதமருக்கு, வந்து 6 ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்கேன். அது அவர் நிறைவேற்றாருன்னா வந்து கட்டாயமாக எல்லாம் வந்துடும். ஏன் பிரைம் மினிஸ்டர் எங்கே வீட்டில் உட்காந்துட்டு இருக்கணுமா? வேறு பிரைம் மினிஸ்டர் வந்து வெளிநாடு போய் தான் ஆனோம். அவருக்கு வந்து பல நீங்கள் வந்து சைனாவோட லீடர் பார்த்தீங்கன்னா அவரும் வெளியிலே போயிட்டு இருக்கார். இப்போ வந்து இங்கிலாந்தில் இருக்கார். இதுக்கப்புறம் அவர் போவார். உங்களுக்கு பொறாமை இருந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நம்ம கையில் இருக்க எந்த இராணுவக்காரன் எந்த பக்கம் வந்து பாகிஸ்தான் பிடிச்சி வச்சுட்டு இருக்காளோ அதை வந்து ஒரு நாள் இராணுவத்தை அனுப்பி நம்ம விடுதலை செய்வோம். இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறா, நம்மளுக்கு என்ன கவலை? அவன் தானே வீடை பார்த்துக்கட்டும், சிரியா பார்த்துக்கட்டும், காஷ்மீர் பற்றி ஒபாமாக்கு எப்படி அக்கறை இருக்க முடியும்?